அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே வெந்துடும். அது இந்த பருப்பு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த பாசிப்பருப்பு நம்ம போட்ட தக்காளி எல்லாமே அதில் வெந்துருச்சு பாருங்கள். உப்பு வந்து போட வைக்கும் போது ம சேர்க்க வேணாம், அதுக்கப்புறமா சேர்க்கணும் உப்பை. இப்போ உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம பருப்பு வைக்கும்போது உப்பு சேர்த்திங்கன்னா பருப்பு வேகாது. அதனால் உப்பு சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றி இதில் கலந்துடலாம். ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி இதில் அப்படியே நல்லா கலந்துடலாம். இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பாசிப்பருப்பு மசியலுக்கு வந்து நெய்யோட நெய்யில் தாளிச்சு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கடுகு கொஞ்சமாக சேர்த்துருங்க. கடுகு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், மெ மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துட்டு அதை தாளித்து அதில் கொட்டிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு பாசிப்பருப்பு மசியல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் சப்பாத்தி அதுக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடுலேயும் இதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி. Thanks for வாட்சிங்.